அஷ்டமா சித்தி யார் யாருக்கு வேணுமோ அவங்களுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய ஒரு நாள் வர்ற பௌர்ணமி. அந்த பௌர்ணமி அதாவது ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வருஷமும் வர்றது சகஜம். அதுலேயும் என்னமோ தெரியல, இந்த வருஷம் வரக்கூடிய இந்த மாசம், அதாவது இந்த மாசி மாசம் வரக்கூடிய ஒரு பௌர்ணமிக்கு அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் மற்ற வீடியோக்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஏன்னா எனக்கு அதனுடைய பெருமை என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. ஃபர்ஸ்ட் எப்படின்னா எனக்கு தெரிய சொல்றேன் அப்படின்னா என்ன சொல்றேன் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அன்னைக்கு சித்த யோகம். அன்னைக்கு இந்த பௌர்ணமி அதாவது என்னைக்கு வருதுன்னா, ஃபர்ஸ்ட் அன்னைக்கு சித்த யோகம் 60 நாளிகை இருக்கு. அதாவது 60 நாளிகை இருக்கு. ரெண்டாவது, நம்ம எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க, எந்த ஒரு காரியத்தை தொட்டாலும் அந்த காரியம் ஜெயிக்கணும்னா நல்லா பாருங்க, தினசரி காலண்டர்ல போட்டிருக்க மாட்டாங்க. தினசரி காலண்டர்ல போடாம என்ன செய்வாங்க, பஞ்சாங்கம், இந்த மாதிரி பஞ்சாங்கங்கள்ல போட்டிருப்பாங்க. நேத்திரம் ஜீவன் அப்படி இருக்கணும், நேத்திரம் இருக்கணும், ஜீவன் இருக்கணும். அப்படின்னா அதுதான் சொல்லப்படணும்னா மணிக்கணக்கா சொல்லணும். அப்ப நேத்திரம் இதுல இருக்கு. நேத்திரம் எவ்வளவு இருக்கு? ரெண்டு தான் அதிகபட்சம், அந்த ரெண்டு இருக்கு. அதே மாதிரி ஜீவன் ஒண்ணு இருக்கு. அதிகபட்சம் ஒண்ணுதான், அந்த ஒண்ணு அப்படி இருக்கு. அப்ப ஃபர்ஸ்ட் சித்த யோகம், ரெண்டாவது நேத்திரம், மூணாவது ஜீவன், அதுவும் இருக்கு. அதுக்கு அடுத்தது என்னன்னா, அன்னைக்கு கர்ணம், சூப்பரான கர்ணம், வனசை கர்ணம் இருக்கு. அதே மாதிரி யோகமும் அருமையான யோகம் இருக்கு. அதே மாதிரி நட்சத்திரம் எது? பூர நட்சத்திரத்துல இந்த பௌர்ணமி வருது. இந்த பூரத்துக்கு யாரை சொல்லலாம்? ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் தாயை சொல்லலாம், ஆண்டாள் நாச்சியார். ஸோ அப்ப பெண், அதாவது பௌர்ணமிக்கும் பெண் தெய்வங்களுக்கும் ஒரு கனெக்டிங் இருக்கு. பூர நட்சத்திரமும் இந்த பௌர்ணமியும் சேர்த்து வருவதனால் அப்ப இன்னமும் கூடுதல் பலன் கிடைக்கும் பெண் தெய்வங்களை வழிபடுவதற்கு. ஆண் தெய்வத்தை விட பெண் தெய்வங்களுக்கு சக்திகள் அதிகம். பெண் தெய்வங்கள் மட்டும் அல்ல, பெண்ணும் சரியா சேர்த்துக்கிறீங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு சில ரகசியங்கள் தெரியக்கூடாது. தெரிஞ்சா ஆண்களை தூக்கி சாப்பிட்டுவிட்டு பெண்கள் பூரா என்ன சொல்றது, ஞானிகளா மாறிடுவாங்க. அஷ்டமா சித்திகள் வந்து நம்பர் 1 கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு மாறிடுவாங்க. ஸோ நம்ம அவங்கக்கிட்ட நம்ம இப்போ போய் மாட்டிக்கிற வேண்டாம்.
அதுக்கடுத்து வந்து என்ன, வியாழக்கிழமை குரு நாள், அருமையான நாள். எத்தனை மணிக்கு பௌர்ணமி ஆரம்பிக்குது? 11:17க்கு முடியுது, 17:18க்கு ஆரம்பிக்குது. 11:20ன்னு வச்சுக்கிறீங்களே, 11 மணி 20 நிமிஷத்துக்கு பௌர்ணமி வியாழக்கிழமை ஆரம்பிக்குது. அப்ப என்ன செய்யணும்? அந்த நாள் குரு நாள். இப்படி ஒரு வாய்ப்பு இந்த உலகத்துல யாருக்காவது கிடைக்குமா? மாசி மகம், மாசி மகம் முடிஞ்ச மறுநாள். அப்ப எவ்வளவு பெரிய யோகத்துல வந்து இந்த நாள் கிடைச்சிருக்கு. இதை எந்த ரகரகமா எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுன்னு எனக்கு தெரியாது. இதை நான் எதுக்கு நான் வந்து யதார்த்தமா இதுவும் ஒரு அருள்னு சொல்லலாம். பஞ்சாங்கம் நான் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு நல்ல நாள், அந்த நல்ல நாள்ல இந்த அஷ்டமா சித்துக்கு நம்ம ஆரம்பிக்கணும். அப்ப இந்த அஷ்டமா சித்து கிடைக்கணும்னா இதை எந்த நாள் செலக்ட் பண்ணணும்ல, அந்த நாள் நம்ம செலக்ட் பண்ண நாள் மற்றவங்களுக்கு சொல்லணும்ல. அந்த அடிப்படையில நான் கண்ட இந்த தேவ ரகசியம் உங்களுக்கு சொல்றேன். எப்படி இதுல யாராவது ஒருத்தர் குறை சொல்ல முடியுமா? ஃபர்ஸ்ட் சித்த யோகம் இருக்கு, நேத்திரம் இருக்கு, ஜீவன் இருக்கு, அருமையான கர்ணமும் நல்ல கர்ணம் இருக்கு, யோகமும் நல்ல யோகம் இருக்கு. அந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம், ஆண்டாளுக்குரிய நட்சத்திரம், பெண் தெய்வத்துக்குரிய நட்சத்திரம். அதே மாதிரி எதுக்கா யாரு இன்னமும் சொல்ல போனா பூரம் யாரை சேர்ந்தது? நம்ம எல்லாரும் தெரு தெருவா ஊரு ஊரா நாடு நாடா தேடி தேடி அலைகிறது எது? சுக்கிரன். அந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் இது பூரம். இதை விட என்ன வேணும்? சரியா? அது மட்டும் இல்ல, அது எந்த நாள்ல வருது? குரு நாள், வியாழக்கிழமை வருது. சோ அந்த வியாழக்கிழமை இப்படி ஒரு நாள் உங்களுக்கு எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கிறதுன்னு எனக்கு தெரியாது. மற்றவங்க யாராவது யூடியூப்ல போட்டா தெரிஞ்சுக்கிறீங்க. சரியா? இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, அஷ்டமா சித்தி அப்படிங்கிறது ஒரு கலை. டேய், அதெல்லாம் நடக்கிற காரியமான இந்த கலியுகத்துல எவனுமே செய்ய முடியாதா. சவால் விரண்டா, என் சொத்தை பூரா கோடிக்கணக்கான ரூபா சொத்தை பூராத்தையும் எழுதி தரேன்டா, எங்கடா நீ செய்டா பாப்போம் அப்படின்னா தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. மனம் அது செம்மை, ஆனால் மந்திரம் ஜெபிக்க வேண்டாம். உதாரணத்துக்கு இப்ப நான் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் எனக்கு என்னுடைய என்னகிட்ட இருந்துச்சு. இவ்வளவு நாள் இந்த புக்கை நான் படிக்கல, இந்த பஞ்சாங்கத்தை படிக்கல, யதார்த்தமா என்ன அறியாமலே பாக்குறேன். அப்ப நான் மட்டும் இல்ல, நம்ம தமிழன் குரூப் சேனல்ல யார் யார் வீட்டுகளில் உட்கார்ந்து பாக்குறாங்களோ அவங்களுக்கும் இந்த பலன். எப்படின்னா, இந்த நாள் மாதிரி ஒரு யோகமான நாள் உங்களுக்கு கிடைக்குமா? இந்த நாள் இது மட்டும் இல்லை, இன்னும் அடுத்தடுத்த ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். இந்த நாள்ல இப்ப நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, நான் செய்யறத இதுவரை நான் யாருக்கிட்டையும் எந்த ஊர்ல இருக்கே உங்களை நேரா பார்க்கணும்னு சொல்லுவாங்க, நான் வரமாட்டேன், வேண்டாம்னு சொல்லுவேன். காரணம் என்னன்னா, நான் ஒரு டம்மி பீஸ், நான் ஒரு வெறும்பைய. நீங்க வந்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கணும், ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், என்னால முடியாது. அந்த நிலைமையில நான் இருக்கேன். ஸோ அதனால நான் அவங்கள யாரையும் நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த அடிப்படையில நீங்க என்ன செய்றீங்க, என்னைய தேடி வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவேன். ஆனால் இன்று நான் என்ன சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் நீங்க வாங்க. எங்க ஆலயம் உலகத்திலே இந்த மாதிரி ஆலயம் நீங்க எங்கேயும் பார்க்கவே முடியாது. இந்த ஆலயத்துக்கு வந்து எங்க சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில், சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில்ல இந்த ஆலயத்துல வந்து 3 சிவன், 3 அம்மன், 3 பள்ளியறை, 3 நடராஜர், 3 மாணிக்க வாசகர், 1008 சகஸ்கரலிங்கம், பஞ்சபூத லிங்கம், வர்ணலிங்கம். பார்த்தா அசந்து உயர்விய. ஏன்னா அது சொல்ற தகுதி எனக்கு இல்லை, இருந்தாலும் சொல்றேன். பட் நவக்கிரகங்கள், இந்த நவக்கிரகத்துக்கு அதாவது 3 தட்சிணாமூர்த்தி இருக்காங்க எங்க சன்னதியில. 3 தட்சிணாமூர்த்தி அருளை வாங்கிக்கிறோம். ஏன்னா வியாழக்கிழமை இல்ல, இந்த வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியினுடைய அருளால, ஏன்னா குரு வேணும்ல, குரு யார் இருக்கா? எங்க அஷ்டமா சித்தி தெரிஞ்சவன் நான் அப்படிங்கிறவன் யாரோ ஒருத்தர் சொல்ல சொல்லுங்க. இருந்தவங்க வரமாட்டாங்க, வெளியில வரமாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு சிவனேன்னு இருந்துருவாங்க. ஸோ அவங்கள தேடி நம்ம வரணும்ல. அப்ப நம்ம குருவா யாரை ஏத்துக்கிறேன்னு தட்சிணாமூர்த்தியை குருவா ஏத்துக்கிட்டு நவக்கிரகத்துக்கு நான் ஒரு அபிஷேகம் பண்ணி, என் நவக்கிரகத்துக்கு எல்லாத்துக்கும் 9 நவக்கிரகத்துக்கும் அபிஷேகம் பண்ணி, ஏதோ என்னுடைய சக்திக்கு உட்பட்டு அலங்காரம் பண்ணி அங்கே வேண்டிக்கிட்டு அங்கேருந்து ஸ்டார்ட் பண்ண போறேன். எங்க ஊர்ல ஃபர்ஸ்ட் 3 அம்மன், 3 சிவன் நான் சொல்லிட்டேன்னா ஃபர்ஸ்ட் 3 அம்பாளுடைய அருளை வாங்கிக்கிறேன், நம்பர் 1. அதுக்கடுத்து என்னுடைய ஊர்ல இருந்து ஒவ்வொரு ஊரா சொல்றேன், நோட் பண்ணிக்கிறீங்க. எத்தனை காளி இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. அத்தனை காளியும் நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. இந்த உலகத்திலேயே நல்லா பாருங்க, இந்த உலகத்திலேயே ஒரு நட்சத்திரம் ஆரம்பிச்சு ஒரு நட்சத்திரம் முடிகிறதுக்குள்ள எத்தனை காளி தெய்வங்களை கும்பிடுறோமோ அது அவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அது உங்களுக்கு புரியாது. ஓரளவு ஒரு அணுவளவு தெரிஞ்சவன் சொல்றேன். அணுவளவு கூட இல்லை, அது அணுவுன்னு சொல்ல தெரியாது, அதுக்கு கம்மின்னு சொல்லலாம். எனக்கு தெரிஞ்சது ஒரு கேள்விப்பட்டது, ஒருத்தர் சொன்னது எப்படின்னா, ஒரு நட்சத்திரம் ஆரம்பிச்சு அந்த நட்சத்திரம் முடிகிறதுக்குள்ள எத்தனை தெய்வத்தை வழிபடுறோமோ அத்தனை தெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும்னு ஒருத்தர் சொன்னார். ஸோ அந்த அடிப்படையில என்னுடைய ஊர்ல 3 அம்பாள் இருக்குல்ல, அதுக்கடுத்து அஷ்டகாளிபுரம்னு பேரு. எப்ப ஒவ்வொரு யுகத்துக்கும் இந்த ஊருக்கு, என்னுடைய ஊருக்கு ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒரு பேரு. அந்த அடிப்படையில முற்பதுல அஷ்டகாளிபுரம், அதாவது என்னுடைய ஈசனை சுத்தி சொர்ண காளீஸ்வரர், அவரை பத்தி சொல்ல போறா வருஷ கணக்காக, அதனால ஒரு ஷார்ட்டா சொல்லிடுறேன். என்னுடைய ஈசனை சுத்தி 8 திக்கிலையும் 8 காளியினுடைய அதாவது இசட் பிரிவு பாதுகாப்பு படை மாதிரி என்னுடைய ஈசனுக்கு இருக்காங்க. யார் யாரு ஒவ்வொன்றா சொல்றேன். அதாவது ஊடால, அதாவது பாடல் பெற்ற ஸ்தலம் சரித்திர வந்து அஷ்டகாளிபுரம். அந்த அஷ்டகாளிபுரம் அந்த காளிபுரத்தை தரிசனம் பண்ண போயில மற்ற காளியையும் சேர்த்து தரிசனம் பண்ணலாம். அப்ப சிவாலயத்தில் உள்ள 3 அம்மன், அங்கிருந்து ஒரு பர்லாங்குல உள்ளது ஸ்ரீ வாழ்மையில் நடந்தம்மன். எழுதிக்கிறேங்க. ஃபர்ஸ்ட் காளீஸ்வரர் ஆலயத்துல 3, சிவாலயத்துல 3 அம்மன். அதுக்கடுத்து காளியம்மன், காளி அம்மனாவும் வருவாங்க, சாந்தஸ்வரூபிய அம்மாவும் வருவாங்க. இந்த அஷ்ட காளிபுரத்துல இந்த அம்மன் வருவாங்க. அந்த அம்மன் கோவில் பூசாரி வகையரா நான். சரியா? அந்த நான்கிற அகந்தை எனக்கு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, எப்படியும் மனுஷனா பிறந்தா வரும்ல, நானும் உப்பு போட்டு தானே சாப்பிட்றேன். ஸோ அந்த நானுங்கிற அகந்தை எனக்கு வரக்கூடாது, ஆனால் வந்திருக்கு. காரணம் என்ன அறியாமலே நானே சொல்லிவிட்டேன், தப்பா நினைச்சுக்கிறாதீங்க. ஆனால் நான் பூசாரி, பூசை பண்ணல. காரணம் என்னுடைய அண்ணன் வந்து எல்லாமே எனக்கு தான், நான் தான்டா, என்னை விட நீங்க எல்லாம் தேவையில்லடா, நீங்க எல்லாம் தேவையில்லை, யாரும் வராதேடா அப்படின்னு சொல்லிட்டாரு ஒரு சில காரணத்தினால. அதனால நானும் அந்த பூசாரி தொழிலுக்கு நான் போகல, விட்டுட்டேன். ஓகே, அப்ப 3 1 4வது அம்மன். அங்கிருந்து ஒரு பர்லாங் இந்த அதாவது சுடுகாட்டுக்கும் பக்கத்துல இருக்கிற காளி ஆத்தி மரத்து காளி எழுதிக்கிறீங்க. இந்த காளி வந்து எங்க ஊர்ல ஒரு உக்கிரமான தெய்வங்கள், நீங்களே பாத்துக்கிறீங்க. அப்ப எத்தனைன்னு ஒவ்வொன்றா சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கிறீங்க. அங்கிருந்து ஒரு பர்லாங்குல இன்னொரு காளி இருக்கு. அது சின்ன காளி, அதாவது ஒத்த வீட்டு காளின்னு எழுதிக்கிறீங்க. நீங்களா போறதா இருந்தா நீங்க போய்க்கிறீங்க. ஒத்த வீட்டு காளின்னு இருக்கு. அங்கிருந்து கரெக்டா ஒரு அதிகபட்சம் 9 கிலோமீட்டர் வரும். அந்த 9 கிலோமீட்டர்ல உருவாட்டி காளி அம்மன், உருவாட்டி அம்மன் சொல்லுவாங்க. அந்த அம்மன் அதை சொல்லவே எனக்கு புள்ள இருக்குது மேலு, அவ்வளவு சக்தி வாய்ந்த அம்மன். அந்த அம்மனை நீங்க தரிசனம் பண்ணிக்கலாம். அங்கிருந்து கரெக்டா ஒரு 12 கிலோமீட்டர் அல்லது 13 கிலோமீட்டர் மறவமங்கலம் எழுதிக்கிறீங்க. மறவமங்கலம் ஃபர்ஸ்ட் காளையார் கோயில், ரெண்டாவது காளையார் கோயில்லையே ஸ்ரீ வால்மேல் நடந்த அம்மன், மூணாவது வந்து ஆத்தி மரத்து காளி, நாலாவது ஒத்த வீட்டு காளி, அதுவும் காளையார் கோயிலே இருக்கு. அதுக்கடுத்தது உருவாட்டி காளியம்மன். அந்த உருவாட்டி காளியம்மன்ல இருந்து அதுக்கடுத்து எங்க இருக்கு மறவமங்கலம். அங்கிருந்து அதிகபட்சம் ஒரு 15 கிலோமீட்டர் 12 கிலோமீட்டருக்கு உள்ளக்க இருக்க. அது வந்து இந்த எது அஷ்டகாளிபுரத்துல வரக்கூடிய அம்மன். அந்த அம்மனுடைய சரித்திரம்லாம் சொல்றாருந்தா எக்கச்சக்கமா சொல்லலாம். பட் அதுக்கெல்லாம் வரலாறுலாம் சொல்றதுக்கு டைம் இல்லை. அங்கிருந்து என்ன செய்யறோம், ஒரு 10 கிலோமீட்டர்ல உலக புகழ்பெற்ற கொல்லங்குடி காளியம்மன். அமெரிக்கா, ஜப்பான், ஏன் எங்கெங்கே நம்மளுக்கு தமிழர்கள் போய் இருக்கிறாங்களோ அவ்வளவு பேரும் வணங்கக்கூடிய அருள் புரியக்கூடிய ஒரு காளி வந்து கொல்லங்குடி காளி. ஸோ அந்த கொல்லங்குடி காளி அதையும் நோட் பண்ணிக்கிறேங்க. அங்கேருந்து 3 கிலோமீட்டர்ல அந்த காளியம்மன் வந்து இந்த அஷ்டகாளிபுரத்துல முத்தூர்னு இருக்கு. கொல்லங்குடி வந்து ஒரு சாதாரண கொல்லங்குடியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர்ல இருக்கு முத்தூர். அந்த சின்ன கிராமம், அதிகபட்சம் ஒரு 150 வீடு 200 வீடு தான் சின்ன கிராமம். அந்த கிராமத்துல இருக்கு இந்த அஷ்டகாளிபுரத்தினுடைய காளி, அதையும் வணங்கிக்கலாம். அங்கிருந்து திருப்பி அப்படியே ரிவர்ஸ்ல வரணும் கொல்லங்குடிக்கு. கொல்லங்குடியில இருந்து நாட்டரசங்கோட்டை கண்ணத்தால் மலேசியா சிங்கப்பூர்ல உள்ள இந்த என்ன சொல்றது செட்டியார்கள் சொல்றாங்களா, நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் அவ்வளவு பேரும் இந்த கண்ணத்தா தெய்வத்துக்கு இந்த வைகாசி மாசம் வெள்ளி ரதம் இழுப்பாங்க. அவ்வளவு பேரும் குடும்பத்தோட வந்துருவாங்க. அப்பேற்பட்ட தாய். இன்னமும் சொல்லலாம், நிறைய சொல்லலாம், பட் நம்மளுக்கு டைம் இல்லை. அதே நாடசங்கோட்டையில ஒரு அம்மன், அந்த காளியம்மன் அம்மன், அந்த அம்மனுடைய கண்ணத்தால் தாயையும் நம்ம தரிசனம் பண்ணிக்கிறது. அங்கிருந்து ஒரு பர்லாங், அங்கிருந்து ஒரு பர்லாங்கில் இன்னொரு காளியம்மன் இருக்கு. அது வந்து வெட்டவெளி பொட்டல் சுற்றி ஆலமரம், அந்த ஆலமரத்துக்கிட்ட இருக்கு. அந்த காளியம்மனை படிக்கலாம். அங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் அல்லது 3 கிலோமீட்டர்ல இருக்கு ஒரு கண்டுப்பட்டி காளி. நோட் பண்ணிக்கிறீங்க, ஊரு நாடசங்கோட்டை, நாடசங்கோட்டத்துக்கு அடுத்து கண்டுப்பட்டி, கண்டுப்பட்டி காளியம்மனை வணங்கிக்கலாம். அங்கிருந்து பனங்குடி, பனங்குடி நடராஜபுரம், சாரி நடராஜபுரத்துல ஒரு காளியம்மன் இருக்கு. அதே மாதிரி பாகநேரி, பாகநேரியில ஒரு காளியம்மன் இருக்கு. பாகநேரி காளியம்மன்ல இன்னொரு தெய்வங்கள் இருக்கு. அதாவது பிரத்யங்கரா தேவி, காளியம்மன் வேற, பிரத்யங்கரா தேவி வேற. திருப்பி அந்த வழியில வந்துட்டு நால் ரோட்ல இருந்து பக்கத்துல வந்து மாலகண்டான், மாலகண்டான்ங்கிற ஊர் வந்து காளையார் கோயிலில் உள்ள ஆசாரி ஒருத்தர் வந்து உலக புகழ் பெற்றவர், ஒரு நாள் மன்னர். இந்த உலகத்திலேயே ஒரு நாள் மன்னர் அப்படின்னா இந்த குப்பமுத்து ஆசாரி. எப்படி சொல்றேன்னா, மன்னர் இன்னைக்கு இறப்பார், அது இந்த தேர் செய்ய சொல்றாங்க, அதெல்லாம் கதை கதையா சொல்ல முடியாது. மன்னன் இன்னைக்கு தேர் ஓடுனா செத்து போயிடுவார் அப்படின்ட்டு அந்த பட்டத்தை மன்னருக்கு பதிலாக தான் வாங்கிக்கிட்டு தன்னுடைய உயிரை கொடுத்த அவர். அப்பேற்பட்ட குப்பமுத்து ஆசாரி பிறந்த ஊரு மாலகண்டான். அந்த ஊர்ல ஒரு காளியம்மன் இருக்கு. இந்த அஷ்டகாளிபுரத்துல அந்த காளியம்மன் வரும். அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் வெற்றியூர். அப்ப எத்தனை காளியம்மன் இருக்குங்க? 15 அம்மனுக்கு மேல வரும். சரியா? அங்கேயும் அந்த வெற்றியூர்ல கடைசியா வெற்றியூர்ல அந்த அம்மனை கும்பிட்டுவிட்டு இதை பூரா யாராவது ஒரு நட்சத்திரத்துக்குள்ள சுத்த முடியுமா? இப்ப நான் சொல்ற நட்சத்திரம், நான் சொல்றத பூரா அதிகபட்சம் அதிகபட்சம் 6 மணி நேரம். டூ வீலர்ல போனா 3 மணி நேரம், கார்ல போனால் ஒரு 4 மணி நேரம். ஒவ்வொரு டைமு ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு ஆலயத்துலையும் காமன் நேரம் நல்லா அமைதியாக ஃப்ரீயாக போனாலும் இந்த நட்சத்திரம் ஆரம்பித்து இந்த நட்சத்திரம் முடிகிறதுக்குள்ள ஃபர்ஸ்ட் கிளாஸாக இந்த தெய்வத்தில் எதுக்கு இவ்வளோ நேரம் நான் போட்டு ரம்பமாக அறுக்கிறேன் அப்படின்னா, இத்தனை தெய்வத்தினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்க கிடைக்க அஷ்டமா சித்திக்கு நம்மளுக்கு பொங்கி பொங்கி வரும். தொற்றன்னை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்னு வள்ளுவர் சொன்னார். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க இதுல இறங்குனீங்கன்னா, எதுக்கு இந்த அஷ்டமா சித்தியை பத்தி இவ்வளவு சொல்றேன்னா, அழிஞ்சு போச்சு. யாராவது சாரி எவனாவது ஒருவன் எனக்கு தெரியும்னு யாராவது என் முன்னாடி சொல்ல சொல்லுங்க. பூரா போலி பூசாரிகள். கேட்பேன், உண்மையை சொல்லுங்க, நெஞ்சை தொட்டு சொல்லுங்க. நீங்க 30 வருஷம் 40 வருஷம் பூசாரியா இருந்தாலும் இன்னும் ஒரு படி ஏறல அப்படின்னு உண்மையா பொய்யான்னு கேட்பேன். ஆமன்னு ஒத்துக்குருவாங்க. காரணம், சொல்லி கொடுக்க ஆட்கள் இல்லை. 8 × 8 64 வகையான மூலிகை. இந்த 64 வகையான மூலிகை தானே அஷ்டமா சித்தியை கொடுக்குது. ஸோ இந்த அஷ்டமா சித்திக்கு 64 வகையான மூலிகைகளையும் நமக்கு இறைவன் அந்த பௌர்ணமி தாய் அந்த இப்ப நான் சொன்ன ரகசியங்களை பூரா இந்த தெய்வங்கள் நம்மளுக்கு வாரி வழங்கணும் அப்படின்னு நம்ம வந்து இந்த தெய்வத்தை போய் ஆரம்பிச்சு போய் முடிஞ்ச வரைக்கும் போய் தரிசனம் பண்ணுங்க. நீங்க இந்த உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்காது. யாராவது இந்த அஷ்டமா சித்தி வேணும், இல்ல அஷ்டமா சித்தி வேண்டாம் எங்களுக்கு இறைவனை கும்பிட்டா போதும் அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்களா அழகா வாங்க. இப்ப நான் சொன்ன ஊரு பூரா பக்கத்துலதான் இருக்கு. அழகா எந்தெந்த ஊரும் நீங்க மேப்பில் பாத்துக்கலாம். மேப்பில் பாக்குற அளவுக்கு பெரிய ஊரா இருக்காது, பூரா சின்ன சின்ன கிராமங்கள் தான். அதிகபட்சம் 3 மணி நேரம் 4 மணி நேரத்துல வந்து தரிசனம் பண்ணிடலாம். அப்ப அஷ்டமா சித்தி வேண்டாதவர்களும் இறையருள் வேண்டுமா? இந்த பௌர்ணமியினுடைய முழு ஈர்ப்பு சக்தியை நம்ம வாங்கிக்கிறோம்னு வச்சுக்கிறீங்களே, இதை போய் வழிவிடுங்க. சரியா? வராத கஷ்டம் பூரா இருக்கு. தொழில தோல்வி, எதுல பார்த்தாலும் தோல்வி தோல்வி தோல்விக்கிறவங்க இத்தனை தெய்வத்தையும் இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்க தரிசனம் பண்ணா இறையருள் கிடைக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால நான் போய் பார்க்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கும் வேணுமா? பாருங்க, வாங்க, இறையருள் பெறுங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.